العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد. وتزودوا فإن خير الزاد التقوى. நாங்கள் ஹஜ்ஜி சம்பந்தமாக பார்த்து வருகின்றோம். சென்ற வாரங்களிலே ஹஜ்ஜுடைய அமலுடைய முக்கியத்துவம், அது இஸ்லாத்தில் எந்த விதமான மதிப்பை பெற்றிருக்கின்றது என்பதை நாங்கள் பார்த்தோம். அது சம்பந்தமாக சென்ற வாரம் ஹஜ்ஜி சம்பந்தமான உரையும் நிகழ்த்தப்பட்டது. எனவே இந்த வாரம் வந்து நாங்கள் ஹஜ்ஜுடைய கடமையை எவ்வாறு நிறைவேற்றுவது, ஹஜ்ஜுடைய சட்டத்திட்டங்களை நாங்கள் பார்ப்போம். ஒரு ஹஜ்ஜுடைய வணக்கம் நாங்கள் எவ்வாறு செய்ய வேண்டும், ஹஜ்ஜுக்கு செல்ல இருக்கின்ற ஒருவர் வந்து அந்த ஹஜ்ஜிக்காக எவ்வாறு தயாராக வேண்டும், அவருடைய தயார் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். இப்போ ஹஜ்ஜுக்கு செல்கின்ற ஒருவர் வந்து முக்கியமாக அவருடைய தயாரிப்பு இருக்கணும், அப்படித்தானே? ஹஜ்ஜுக்கு போறேன்னு சொன்னால் அதுக்குரிய தயார், அந்த காலமாக இருந்தேன்னு சொன்னால் அதுக்குரிய செலவுகள், அதுக்குரிய ஏற்பாடுகள், அதுக்குரிய வாகனங்களை அவர்கள் தயார்படுத்த வேண்டும். அப்ப அல்லாஹு தாலா ஹஜ்ஜுக்கு செல்கின்ற ஒருவருக்கு அல்லாஹு தாலா செல்லுகின்ற கட்டளை என்ன? வத்தசவ்வது, நீங்கள் என்ன செய்யுங்கள், கட்டிச்சாதங்களை எடுத்துக்கொள்ளுங்கள், கட்டிச்சாதனங்களை எடுத்துக்கொள்ளுங்கள், அதுக்குரிய தயாரை நீங்கள் ஏற்படுத்துங்கள். ஃபஇன்ன ஹைர ஸாதி தக்வா, அந்த கட்டிச்சாதங்கள் சாதனங்களை மிகவும் சிறந்தது என்ன? தக்குவா. தக்குவா தான் ஒரு சிறந்த கட்டிச்சாதனம் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். அப்ப ஹஜ்ஜுக்கு போகின்ற ஒருவர் வந்து அவருக்கு இருக்கின்ற முக்கியமான ஒரு பொருள், முக்கியமான ஒரு கேடயம் வந்து தக்குவாவாக இருக்கின்றது. தக்குவா வந்து ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அப்ப ஒரு மனிதர் வந்து ஹஜ்ஜுக்கு செல்கின்ற ஒருவராக இருந்தேன்னு சொன்னா அவர்கிட்ட தக்குவா இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக அவர் செய்கின்ற அந்த ஹஜ்ஜு வந்து அது இஹ்லாஸான ஹஜ்ஜாக இருக்க வேண்டும். அந்த ஹஜ்ஜின் மூலமாக அவர் துனியாவுடைய நோக்கத்தை அடைவதோ அல்லது முகஸ்துதிக்காக வேண்டி, பெருமைக்காக வேண்டி, புகழுக்காக வேண்டி அவர் ஹஜ்ஜு செய்யறது வந்து அது அவருடைய ஹஜ்ஜை வீணாக்கிவிடும். அவர் உலகத்தில் அந்த ஹஜ்ஜுக்குரிய புகழ் கிடைக்கும், ஹாஜி என்ற பெயர் அவருக்கு கிடைக்கும். ஆனால் மறுமையிலே அவருக்கு எந்த விதமான சிறப்பும் எந்த விதமான நன்மையும் அதன் மூலமாக அவருக்கு கிடைக்காது என்று அல்லாஹ் தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனா அகன ஷுரக்காய் அனி ஷிர்கி மன் அமில அமலன் அஷ்ரக ஃபீஹி மஇ கைரி தரக்துஹு வ ஷிர்கஹு. யார் நான் இணை வைப்ப இணை வைப்பவர்களை விட்டு நான் தூய்மை தேவையற்றவனாக இருக்கின்றேன். யார் ஒரு அமலை செய்து அதிலே என்னோடு யாராவது கூட்டு யாரையாவது கூட்டு சேர்ப்பாராக இருந்தால் தரக்துஹு வ ஷிர்கஹு, நான் அவரையும் அவருடைய ஷிர்க்கை விட்டு விடுவேன். அப்ப கூட்டு சேர்க்கிற அந்த ஷிர்கு வந்து ரெண்டு வகைக்கு, ஷிர்க் அக்பர், ஷிர்க் அஸ்கர். பெரிய ஷிர்கு அது வந்து நாங்க அல்லாஹோட வேறொருத்தரை வணங்குறது, கடவுளோட அந்தஸ்துல கொண்டு வந்து வைக்கிறது. ஷிர்க் அஸ்கர் வந்து என்ன, அந்த அல்லாஹுடைய திருப்தியை நாடி செய்யாமல் வேற நோக்கத்துக்காக அந்த அமல்ல வந்து அவருடைய நோக்கம் என்ன இருக்கும், புகழ் இருக்கும், அல்லது முகஸ்துதி, அடுத்தவர் என்னை பற்றி புகழ்ந்து பேச வேண்டும், எனக்கு புகழ் கிடைக்க வேண்டும், எனக்கு அதன் மூலமாக நான் பெருமையை அடைந்து கொள்ள வேண்டும் என்று சொல்வது வந்து அதுவும் ஷிர்காக இருக்கின்றது. எனவே இதிலே நாங்கள் முக்கியமாக நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அடுத்தது இஹ்லாஸ். அதே மாதிரி ஹஜ்ஜுக்கு செல்கின்ற ஒருவர் வந்து அது சம்பந்தமான அறிவை பெற்றிருக்க வேண்டும். நான் இப்ப இப்படி ஹஜ்ஜு செய்வது, அது சம்பந்தமான சட்டத்திட்டங்களை விளங்கியிருக்க வேண்டும். அதே மாதிரி துஆக்களை பாடம் செய்து கொண்டு அந்த துஆக்களை அங்கு ஓதுவதற்கு நாங்கள் பயிற்சி பயிற்சி பெற்றுக் கொள்ள வேண்டும். அதே போன்று அந்த சந்தர்ப்பங்களிலே எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், அதே போன்று தவிர்க்கப்பட்ட விடயங்கள், தடுக்கப்பட்ட விடயங்களை தவிர்த்து கொள்ள சம்பந்தமான ஒரு அவர் அறிவு அவருக்கு இருக்க வேண்டும். இஹ்ராம் கட்டியவராக இருந்தேன்னு சொன்னால் இஹ்ராமுடைய நிலைமையிலே நான் என்னென்ன விடயங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும், மனம் பூசுவையை தவிர்த்து கொள்ள வேண்டும். அது போன்று திருமண பேச்சுக்கள் அங்க வந்தா யாராலும் காணுவாங்க, அங்க திருமண பேச்சுக்கள் பேசுறதுக்கு ஆசை வரும், அதெல்லாம் தடுத்த தடுக்கப்பட்டது. அதே போன்று உடல் உறவு இது போன்ற விடயங்களை இஹ்ராமுடைய நிலைமையிலே தவிர்த்து கொள்ள வேண்டும். அது மாதிரி தவிர்க்கப்பட வேண்டிய விடயங்கள் இவைகளை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இஹ்ராம். இஹ்ராம் வந்து எவ்வாறு கட்ட வேண்டும். இஹ்ராம் வந்து ஒரு வணக்கத்துக்கு நுழையிறதுக்கு இஸ்லாம் வந்து ஒரு வணக்கத்துக்கும் எவ்வாறு அந்த வணக்கத்தை தொடங்குவதை எங்களுக்கு கற்று தந்திருக்கிறது. தொழுகை வந்து நாங்கள் தொழுகையில் என்ன தக்பீரத்துல் இஹ்ராம், அந்த இஹ்ராம் தக்பீரை கட்டிவிட்டதன் பின்னால எங்களுக்கும் அல்லாஹுக்கும் உரிய தொடர்பு வந்தாச்சு. உலகத்துடைய தொடர்பை விட்டு நாங்கள் துண்டித்து அந்த இபாதத்திலே நாங்கள் நுழைகின்றோம். அங்கு தடுக்கப்பட்ட விடயங்கள் இருக்கின்றன, பேச முடியாது, அதே போன்று வேறெங்கும் பார்க்க முடியாது, திரும்ப முடியாது. எங்களுடைய பார்வை வந்து சுஜூதுடைய இடத்தை நோக்கி இருக்க வேண்டும். அப்ப இஹ்ராம் என்றது வந்து நாங்க அந்த வணக்கத்துல நுழைகின்றோம். அதே மாதிரி நாங்க நோன்புல நுழைகிறோம். என்ன சஹருடைய நேரத்துல பாங்கு சொல்வதற்கு முன்னால் நாங்க நோன்பு நோட்டோம், அதுக்கு பின்னால் என்ன செய்ய முடியாது, தண்ணீரோ ஒன்றும் பருக முடியாது. அந்த நோன்புடைய அந்த இபாதத்திலே நாங்கள் நுழைகிறோம். அதே மாதிரி இந்த ஹஜ்ஜுடைய வணக்கத்துல நாங்கள் நுழைகிறது தான் இஹ்ராம். இஹ்ராம் கட்டி அந்த மீக்காத்துல வச்சு நாங்கள் நியத்து வைத்து நாங்கள் அந்த ஹஜ்ஜுடைய வணக்கத்திலே நாங்கள் நுழைவதன் மூலமாக அந்த ஹஜ்ஜிலே தவிர்க்கப்பட்ட விடயங்களை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அது இஹ்ராம் என்றது வந்து ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே மீக்காத்துல வந்து நாங்கள் என்ன செய்யணும், இஹ்ராம் கட்ட வேண்டும். அப்ப மீக்காத்துக்கு ஹஜ்ஜை பொறுத்தவரையில ஹஜ் அல்லது உம்ரா ரெண்டுலேயும் தான் மீக்காத்துக்கு உட்பட்ட பாதையில இருக்கிறாங்க. இப்ப நாங்க துல்ஹுலைஃபா மதீனாலேருந்து போறோம். துல்ஹுலைஃபாவை தாண்டி வசிக்கக்கூடியவர்கள் வந்து எங்கிருந்து இஹ்ராம் கட்டணும்?
அவங்களோட வீட்டில இருந்து அவங்க அந்த எந்த இடத்துல இந்த மீக்காத்துக்கு உட்பட்ட பகுதியில் எங்க அவங்க வசிக்கிறாங்களோ அந்த இடத்திலிருந்து அவங்க என்ன செய்யலாம், நியத்து வைத்து அவர்கள் போக வேண்டும். அதே மாதிரி இப்ப எங்களுக்கு மதீனாலிருந்து போற எங்களுக்கு வந்து துல் ஹலைஃபா, நாங்க ஏதாவது ஒரு பயணத்துக்கு நாங்க என்ன செய்திருக்கோம், தாயிஃபு வைத்திருக்கிறோம். இப்ப தாயிஃபிலிருந்து வார நேரத்துல நாங்க வந்து அங்க சைலுல் கபீர் இருக்குது அல்லது கர்னுல் மனாதில் அந்த பகுதியில் இருக்கிற மீக்காத்திலிருந்து நாங்க என்ன செய்யணும், நியத்து வைக்கணும். அப்ப நாங்க எங்கட ஊருக்கு சமீபத்தில் இருக்கிற மீக்காத்தில் இல்லாம நாங்கள் வேறொரு பகுதியிலிருந்து நாங்கள் வருவோமாக இருந்தால் அங்கிருந்து எங்களுக்கு என்ன செய்யலாம், எங்களுக்கு மீக்காத் அந்த நியத்து வைத்து விட்டு எங்களுக்கு வரலாம். இப்ப முந்தி அந்த காலத்துல வந்து ஸ்ரீலங்காலேருந்து வரவங்க, இந்தியாவிலேருந்து வரவங்க வந்து எலம்லம், எலம்லம் எங்க இருக்குது, யமன் பிரதேசத்துக்கு வாரவங்களுக்கு ஒரு மீக்காத்து வந்து எலம்லம். அப்ப அங்கிருந்து வா வருகின்றவர்கள் அந்த அங்கிருந்து நியத்து வைக்க வேண்டும். இப்ப வந்து ஸ்ரீலங்கா இப்ப பிளைட்ல வாரவங்களுக்கு வந்து எலம்லம் அல்ல, அவங்களுக்கு வந்து கர்னூல் மனாசில் அவர்கள் வரலாம். அல்லது மதீனாவுக்கு வந்து செல்கின்றவர்கள் துல் ஹுலைஃபாலிருந்து அவர்கள் நியத்து வைத்து விட்டு செல்லலாம். எனவே மீகாத்து வந்து எந்த பிரதேசத்திலிருந்து அவர்கள் வருகின்றார்களோ அந்த பகுதியிலிருந்து அவர்கள் நியத்து வைக்க வேண்டும். அப்ப மீ நாங்கள் நியத்து நாங்கள் ஹஜ்ஜுக்காக நியத்து வைக்கிறது வந்து மூன்று விதம் இருக்குது, நாங்கள் படித்திருக்கிறோம், அப்படித்தானே? ஒருத்தர் ஹஜ்ஜுக்கு செல்கின்ற ஒருவர் வந்து ஹஜ்ஜுக்கு ஹஜ்ஜுக்காக வேண்டி இஹ்ராம் கட்டுவதற்குரிய காலம் வந்து என்ன, மூன்று மாதங்கள். ஒன்று வந்து ஷவ்வால் மாதம், துல்காதா, துல் ஹஜ். இந்த மூன்று மாதங்கள்ல ஒருத்தருக்கு வந்து ஹஜ்ஜுக்காக வேண்டி என்ன செய்யலாம், இஹ்ராம் கட்டலாம். ஹஜ்ஜுக்காக வேண்டி நியத்து வைத்து அவர் ஹஜ்ஜுடைய வணக்கத்திலே அவருக்கு நுழையலாம். அப்ப ஹஜ்ஜுக்காக நியத்து வைக்கின்ற அந்த நியத்துகள் வந்து மூன்று வகை. ஒன்று வந்து இஃப்ராத், அடுத்தது கிரான், அடுத்தது தமத்து. இஃப்ராத் என்று சொன்னால் அவர் மீக்காத்திலிருந்து ஹஜ்ஜுக்காக வேண்டிய நியத்து வைக்கிறது. ஹஜ்ஜுக்காக வேண்டிய அவர் நியத்து வைப்பாரு. ஹஜ்ஜுக்காக வேண்டிய நியத்து வைத்து விட்டு அவர் என்ன செய்வாரு, அப்படி போய் அவர் வணக்கத்தை தொடர்வது. கிரான் என்று சொன்னால் அவர் ஹஜ்ஜையும் உம்ராவையும் சேர்த்து நியத்து வைப்பாரு. ஆனா ஹஜ்ஜுக்கும் இஃப்ராதுக்கும் இந்த கிரானுக்கும் இஃப்ராதுக்கும் உள்ள வணக்கம் வந்து ஒன்று, நியத்து தான் வித்தியாசம், நியத்து தான் வித்தியாசமான வணக்கத்துடைய விதங்கள் வந்து ஒன்றாகத்தான் இருக்கும். ஆனால் கிரான் செய்கின்றவர் வந்து என்ன செய்ய வேண்டும், அவர் ஹதி கொடுக்க வேண்டும், குர்பானி கொடுக்க வேண்டும். தமத்து என்று சொன்னால் அவர் உம்ராவுக்காக வேண்டிய நியத்து வைப்பாரு, உம்ரா செய்துவிட்டு நான் அதுக்கு பின்னால் ஹஜ்ஜு செய்வேன் என்று நியத்து வைப்பாரு. அவர் வந்து என்ன செய்வாரு, முதல்ல உம்ராவை செஞ்சு அந்த உம்ராவுடைய வணக்கத்திலிருந்து அவர் என்ன செய்வாரு, தலைமுடிய அந்த இந்த சிதைத்து விட்டு அல்லது கத்தரித்து விட்டு அவர் அதிலிருந்து உம்ராவுடைய வணக்கத்தை முடித்து அவர் அதிலிருந்து தஹல்லுலாகி அவர் சாதாரண ஆடை அணிந்து விட்டு அந்த ஹஜ்ஜுடைய அந்த வணக்கம் ஆரம்பிக்கிற நேரத்திலே ஹஜ்ஜுடைய அதற்காக வேண்டிய அவர் நியத்து வைத்து அவர் திருப்பி இஹ்ராம் கட்டி என்ன செய்வாரு, ஹஜ்ஜுடைய வணக்கத்தை தொடங்குவார்.
அப்ப உதாரணமா இப்ப நாங்க ஹஜ்ஜுடைய வணக்கம் எப்படின்னு சொன்னா நாங்க என்ன செய்யறோம்? நாங்க மீக்காத்துல நாங்கள் நியத்து வைத்து விட்டு எங்க செய்யறோம், எங்க செல்கிறோம்? நாங்க காபாவுக்கு செல்கிறோம். காபாவுக்கு சென்று என்ன செய்யணும்? தவாப் செய்யறது. அந்த தவாஃபுடைய பேர் என்ன? தவாஃபுல் குதூம். இப்ப நாங்க வந்து மக்காவுக்கு செல்கிறோம் என்று சொன்னா அங்க வந்து என்ன செய்யுது? முதல் முதல்ல நாங்க தவாஃபுல் குதூமை தொடங்குறோம். அப்ப தவாஃபுல் குதூம் வந்து யாருக்கு இருக்குது? இஃப்ராத் செய்யக்கூடியவர். இஃப்ராத் இஃப்ராத் செய்கின்றவருக்கு வந்து அவர் செய்ய வேண்டியது என்ன? தவாஃபுல் குதூம். ஆனால் தமத்துல போறவர் வந்து தவாஃபுல் குதூம் செய்ய வேண்டுமா? இல்ல. அவர் உம்ராவுடைய தவாஃப் என்ன செய்வாரு? உம்ராவுடைய தவாஃபை தொடங்குவாரு. தவாஃபுல் குதூம் அதோட சேர்ந்துடும். தஹியத்துல் மஸ்ஜித் மாதிரி தவாஃபுல் குதூம் சேர்ந்துடும். அப்ப உம்ராக்கு செல்கின்றவர் வந்து அவர் தவாஃபை செய்து என்ன செய்வாரு? சையும் செய்ய வேண்டும். சையும் செஞ்சாதான் அவருடைய உம்ரா பூர்த்தியாகும். ஆனால் இஃப்ராத் செய்கின்றவர் வந்து அவர் ஹஜ்ஜுடைய வணக்கம். அப்ப அவர் என்ன செய்வார்? தவாஃபுல் குதும் செய்துவிட்டு ஹஜ்ஜுடைய சாய் இருக்குது. ஹஜ்ஜுக்குன்னு சொல்லி என்ன இருக்குது? ஒரு சை இருக்கின்றது. அந்த சை என்ன செய்யலாம்? அவருக்கு ஹஜ்ஜுடைய சை அந்த நேரத்தில் அவர் செய்வாரா என்று சொன்னால் அவருக்கு அந்த ஹஜ்ஜுடைய சை நிறைவேறிவிடும். ஆனால் தமத்து செய்கின்றவருக்கு வந்து என்ன செய்யுது? ஹஜ்ஜுடைய சை வேறா இருக்குது. ஹஜ்ஜுடைய சை என்ன செய்யணும்? அவர் தவாஃபுல் இஃபாதா செய்கிற நேரத்துல தவாஃபுல் இஃபாதாவோட சேர்த்து என்ன செய்வாரு? ஹஜ்ஜுடைய சைய அவர் செய்வார். அதே மாதிரி கிரான் செய்கின்றவருக்கும் அதே மாதிரி தான். கிரான் செய்கின்றவருக்கும் வந்து அவருக்கு உம்ராவுடைய அமல்னு சொல்லி தனியாக இல்லை. கிரான் செய்கிறவர் வந்து உம்ராவையும் ஹஜ்ஜையும் என்ன செய்யறாரு? சேர்த்து செய்யறாரு. ஆனா அவருக்கு உம்ராவுடைய அமல்னு சொல்லி தனியா இல்லை. அந்த ஒட்டோவா உம்ரா உம்ரா வந்து ஹஜ்ஜுக்குள்ள நுழைஞ்சிடும், ஒட்டோவா நுழைஞ்சிடும். அப்ப அவர் வந்து என்ன செய்வாரு? தவாஃபுல் குதும் செய்து விட்டு அவரும் என்ன செய்வாரு? சை செய்வாரா என்னன்னு சொன்னால் அந்த சை வந்து ஹஜ்ஜுடைய சையாக அது கணிக்கப்படும். அப்ப தமத்து செய்யறவர் என்ன செய்வாரு? உம்ரா முடிச்சுட்டு என்ன செய்வார்? அவர் கெஷுவல் ஆடைக்கு அவருக்கு மாறலாம். ஆனா இஃப்ரா செய்யறவருக்கு முடியுமா? கிரான் செய்கின்றவருக்கு இயலாது. அவர் என்ன செய்வாரு? அவர் தவாஃபையும் செஞ்சுட்டு அல்லது ஹஜ்ஜுடைய சையை செய்து விட்டு என்ன செய்வாரு? அதே ஆடையோடு, இஹ்ராமுடைய ஆடையோடு இருப்பாரு. அப்புறம் எட்டாவது நாள் என்ன செய்வாரு? மினாவுக்கு அவரு போவாரு. அப்ப தமத்து செய்யறவர் என்ன செய்வாரு? அவர் வந்து என்ன திருப்பி நியத்து வைக்கணும். தமத்து செய்யறவர் வந்து மக்காவுல தங்கி இருப்பாரு, எல்லாரும் தங்கி இருப்பாங்க. இப்ப தமத்து செய்கிறவர் என்ன செய்வாரு? மினாவுக்கு செல்கின்ற நேரத்தில் அவர் என்ன செய்வாரு? ஹஜ்ஜுடைய நியத்தை வைத்து விட்டு இஹ்ராமை அணிந்து என்ன செய்யணும்? மினாவுக்கு செல்ல வேண்டும். அப்ப மினாவுக்கு செல்றது வந்து என்ன நாள்? ஹஜ்ஜுடைய எட்டாவது நாள். இப்ப ஹஜ்ஜுடைய எட்டாவது நாள் வந்து என்ன செய்வாங்க? மினாவுக்கு செல்லுவாங்க. மினாவுக்கு வந்து துஹாவுடைய நேரத்தில் என்ன செய்யலாம்? எல்லாரும் மினாவுக்கு போறது. அந்த நாளுக்கு சொல்ற யௌமுத் தர்வியா, யௌமுத் தர்வியா. அப்ப அந்த நாள்ல போயிட்டு மினாவுல தங்குவாங்க. மினாவுல தங்கி துஹரை என்ன செய்வாங்க? சுருக்கி தொழுகிறது. அசர சுருக்கி தொழுறது. சேர்த்து தொழுறா இல்ல. ஒவ்வொரு தொழுகையும் வந்து அந்த தொழுகிற நேரத்தை தொழ வேண்டும். என்ன செய்யணும்? சுருக்கி தொழ வேண்டும். இப்ப சுருக்கி தொழுகிறது.
சுருக்கி தொழுது விட்டு அந்த நாள் சுபஹியும் என்ன செய்வார்கள்? மினாவிலே அவர்கள் தொழுவார்கள். அதற்கு பின்னால ஒன்பதாவது நாள் என்ன செய்வாங்க? லுஹாவுடைய நேரம் சூரியன் உதித்ததன் பின்னால என்ன செய்வாங்க? அரஃபாவுக்கு போவாங்க. அப்ப அரஃபாவுக்கு போய்த்து அங்க என்ன செய்வாங்க? அரஃபாவுடைய நாள்ல வந்து லுஹருடைய தொழுகை லுஹருடைய தொழுகையும் அசருடைய தொழுகையும் சுருக்கி சேர்த்து சுருக்கி தொழணும். என்ன செய்யணும்? சேர்த்து சுருக்கி தொழுது. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்தது. இதற்கு மாற்றமாக செய்கின்றார்கள். இது நபியுடைய சுன்னாவில் இல்லை. அதனால தான் நாங்க வந்து ஹுது அன்னி மனாசிக்கக்கும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வணக்க வழிபாடுகள் என்னிடமிருந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்ப நபி அவர்கள் என்ன செஞ்சாங்க? அரஃபாவில வச்சு என்ன செஞ்சாங்க? லுஹரையும் அசரையும் சேர்த்து தொழுதாங்க. சேர்த்து தொழுதுட்டு அப்ப அதுக்கு பின்னாலதான் அரஃபாவுடைய வணக்கம் தொடங்குது. அரஃபாவுடைய வணக்கம் வந்து ஒரு முக்கியமான ஒன்றா இருக்கு. நபி அவர்கள் சொன்னார்கள், அல் ஹஜ்ஜு அரஃபா, அல் ஹஜ்ஜு அரஃபாத். ஹஜ்ன்றது வந்து அரஃபா தான். அப்ப ஹஜ்ஜில வந்து மிகவும் முக்கியமான ஒரு கடமை வந்து என்ன? அரஃபா. அரஃபா தப்பினு சொன்னா ஹஜ் இல்ல. வேறொரு கல் அறிகிறதோ அல்லது மே வேற என்ன மாதம் ஒரு ஒரு அமல் வந்து தப்பினா அவருக்கு என்ன செய்யலாம்? ஒரு ஹதி கொடுத்து அதை பூர்த்தி செய்யலாம். ஆனால் ஒரு அரஃபாவுடைய நாள்ல தரிக்கின்ற அந்த அமல் இருக்கின்றதே, அது வந்து அவருக்கு ஒரு நிமிஷம் ஒரு செகண்டாவது அவர் அதில் இருக்கலன்னு சொன்னால் அவருக்கு வந்து ஹஜ்ஜுடைய வணக்கம் கிடையாது. அதுக்கு எந்த விதமான ஈடு ஈடும் செய்ய இயலாது. ஈடும் செய்ய முடியாத ஒரு வணக்கம் தான் அரஃபாவுடைய நாளாக இருக்கின்றது. எனவே அரஃபாவுடைய நாள் வந்து நாங்கள் அரஃபாவுக்கு நாங்கள் நுழைஞ்சிட்டால் அதுக்கு பின்னால என்ன செய்யலாது? சூரியன் உதி சூரியன் மறையும் வரையில அது வெளியே வர இயலாது. வெளியே வந்து எங்களுக்கு போக இயலாது. வெளியே வந்தாலும் திருப்பி நாம் உள்ள சென்று நாங்கள் அந்த சூரியன் இந்த மறையும் வரை உள்ள நேரம் நாங்கள் இருந்து நாங்கள் சூரியன் மறைவதோடு நாங்கள் வெளியே வர வேண்டும். அதுதான் அரஃபாவுடைய நாளுடைய கடமையா இருக்கின்றது. அப்ப அரஃபாவுடைய நாள்ல வந்து முக்கியமான ஒரு நாள். அந்த நாள் வந்து நபி அவர்கள் எதற்காக வைத்தார்கள்? துஆவுக்கும் பாவ மன்னிப்புக்கும் இஸ்திக்ஃபாருக்கும் என்று நபி அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். அந்த நாள் வந்து ஒரு முக்கியமான நாள். ஹஜ்ஜுடைய நாள் ஒரு முக்கியமான ஒரு நாளாக இருக்கின்றது. அப்ப நாங்க லுஹரையும் அசரையும் சேர்த்து தொழுது விட்டு என்ன செய்ய வேண்டும்? நாங்கள் நின்றவர்களாக உட்கார்ந்தவர்களாக நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? துஆவிலே நாங்கள் ஈடுபட வேண்டும். அப்ப அரஃபாவுடைய நாள முக்கியமான துஆ வந்து நபி அவர்கள் சொன்னாங்க, நானும் நபிமார்களும் ஓதிய துஆ வந்து லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த துஆவை நாங்க என்ன செய்யணும்? அதிகம் ஓத வேண்டும். இந்த திக்ர் இதை வந்து நாங்க என்ன செய்ய வேண்டும்? அதிகமாக சொல்ல வேண்டிய ஒரு திக்ராக இருக்கின்றது அரஃபாவுடைய நாள்ல. அதே மாதிரி நாங்க தவாஃப்ல பார்க்கிறோம், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். இது வந்து ருக்னுல் யமானிக்கும் ஹஜருல் அஸ்வதுக்கும் இடைப்பட்ட பகுதியிலே நாங்கள் தவாஃபிலே நாங்கள் ஓத வேண்டும். அது மாதிரி சில குறிப்பிட்ட துஆக்கள் நபி அவர்கள் காட்டியிருக்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பங்களிலே அதிகமாக ஓதப்பட வேண்டிய துஆக்கள். அப்ப அரஃபாவுடைய நாள்ல வந்து நாங்கள் அந்த துஆவிலே ஈடுபட்டு நாங்கள் அதிகமாக அந்த நேரத்தை வந்து நாங்கள் துஆவிலே கழிக்க வேண்டும். அதன் பின்னால சூரியன் மறைகின்ற நேரத்தில் என்ன செய்யணும்?
அரஃபாலிருந்து நாங்கள் வெளியாகணும். சூரியன் மறையும் நேரத்தில் அரஃபாவிலிருந்து நாங்கள் வெளியாக வேண்டும். அரஃபாலிருந்து நாங்கள் வெளியாகி எங்க வரோம்? முஸ்தலிஃபா. முஸ்தலிஃபாவுக்கு வந்து முஸ்தலிஃபாவில் மகரிபையும் இஷாவையும் என்ன செய்யணும்? சுருக்கி சேர்த்து தொழணும். இஷாவை சுருக்கலாம், மகரிபை சுருக்கலாமா? இயலாது. அப்ப மகரிபையும் இஷாவையும் சேர்த்து சுருக்கி தொழ வேண்டும். தொழுது விட்டு நாங்கள் என்ன செய்யறது? அல் மபீத். ஆனா முஸ்தலிஃபாவில் இந்த முஸ்தலிஃபாவில் உள்ள கடமை என்ன? அங்க தூங்குறது தான். அங்க ஒன்றும் இபாதத்தெல்லாம் இல்லை, தொழுதாச்சு. அதுக்கு பின்னால நாங்கள் விரிப்புகளை போட்டு அங்கே நாங்கள் உறங்குவது. அல் மபீத்து பி அரஃபான்னு சொல்லுவார்கள். இரவு தூங்குறது தான் அந்த முஸ்தலிஃபா. முஸ்தலிஃபாவிலே நாங்கள் இரவிலே தூங்குவது. அப்ப முஸ்தலிஃபால நாங்கள் தூங்கிவிட்டு சுபகுக்கு நாங்கள் எழும்பி சுபக தொழுது விட்டு அந்த இஸ்பார் சூரியன் வந்து அந்த சூரியனுடைய அந்த வெளிச்சம் இருக்கின்றதே, அந்த தொழுது விட்டு அந்த வெளிச்சம் வரும் வரையில் என்ன செய்யணும்? அந்த இடத்துல இருந்து அல் மஷ்அருல் ஹராம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடம் இருக்கின்றது. அந்த இடத்தில் இல்லாவிட்டாலும் நாங்கள் இருக்கின்ற இடத்திலிருந்து நாங்கள் செய்ய வேண்டும், நாங்கள் துஆ செய்ய வேண்டும். துஆ திக்ர்களை நாங்கள் ஈடுபட வேண்டும். ஈடுபட்டு விட்டு அதற்கு பின்னால் எங்க செய்ய வேண்டும்? நாங்கள் மினாவுக்கு ஜம்ராத் எங்க செல்லணும்? கல்லெறிகின்ற இடம் அல் ஜம்ரத்துல் அகபா என்று சொல்லப்படக்கூடிய அந்த மூன்றாவது ஜம்ரா இருக்கின்றது. அதற்கு மாத்திரம்தான் அந்த என்ன பெருநாளுடைய தினம், அது யௌமுன் நஹர் என்று சொல்வார்கள். அந்த பத்தாவது நாள்ல வந்து நாங்கள் ஜம்ரத்துல் அகபாவுக்கு கல் எறிகிறது. எத்தனை கல் எறியணும்? ஏழு கல் எறிய வேண்டும். அந்த இடத்துல நாங்கள் அல்லாஹு அக்பர் ஒவ்வொரு கல்லையும் வந்து நாங்கள் ஏழு கல் வந்து எந்த அளவு கல் எடுக்கணும்? இந்த அளவு, இந்த அளவு ஒரு கல் சாதாரணமா தூக்கி எறிகின்ற தூக்கி எறிஞ்சால் செல்கின்ற அளவுக்கு கல் எடுத்தா போதும். பெரிய பெரிய கல்லெல்லாம் ஷைத்தானுக்கு அடிக்கிறேன்னு சொல்லி பெரிய பெரிய கல்லெல்லாம் தேவையில்லை. ஒரு ஏழு கல் என்ன செய்யணும்? எடுக்கணும். ஒவ்வொரு கல்லையும் வந்து அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொல்லி நாங்கள் செய்ய வேண்டும். அந்த ஜம்ரத்துல் அகபாவை பார்த்து நாங்கள் எரிய வேண்டும். எரிந்து விட்டு நாங்கள் அதற்கு பின்னால் அந்த என்ன செய்யுது அந்த கடமை முடிஞ்சு அதுக்கு பின்னால் என்ன செய்யணும்? ஹதி கொடுக்க வேண்டும். இப்ப குர்பானி வந்து அந்த காலத்துல மாதிரி எங்களோட கையால் அறுக்க முடியுமா? இல்லை. நாங்கள் அதுக்குன்னு சொல்லி நாங்கள் சல்லி கட்டி நாங்கள் பொறுப்பு கொடுத்து விட்டோம். அவர்கள் அதை செய்வார்கள். நாங்கள் அதற்கு பின்னால் தலையை என்ன செய்ய வேண்டும்? கத்தரிக்க வேண்டும் அல்லது சிதைக்க வேண்டும். அது வந்து கடமையாகின்றது. அதுக்கு பின்னால நாங்க வந்து தவாஃபுல் இஃபாதா, அந்த நாளில் உள்ள முக்கியமான ஒரு கடமை என்ன? மக்காவுக்கு சென்று நாங்க என்ன செய்யணும்? அங்க தவாஃபுல் இஃபாதாவை செய்ய வேண்டும். அப்ப தவாஃபுல் இஃபாதா செய்கின்ற நேரத்துல தமத்து செய்தவர்களுக்கு என்ன என்ன எஞ்சிருக்கின்றது? அந்த சை இருக்கின்றது. அப்ப அந்த சையையும் அவர்கள் செய்ய வேண்டும். அப்ப கல் கல்லெறிந்து நாங்கள் ஹதியை கொடுத்து எங்களுடைய தலையை நாங்கள் சிதைப்போமா இருந்தால் தஹல்லுல் அவ்வல்னு சொல்வார்கள். எங்களுக்கு என்ன செய்யலாம்? தவாஃப் செய்ய தேவையில்லை. மக்காவுக்கு வந்து தவாஃப் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுடைய சாதாரண ஆடை எங்களுக்கு அணிந்து கொள்ளலாம். அது தஹல்லுல் அவ்வல். அதில் எங்களுக்கு மனம் பூசலாம், ஆடை அணியலாம். ஆனால் உடல் உறவு அது ஹராமாக்கப்பட்டிருக்கின்றது. தவாஃபுல் இஃபாதை செய்துவிட்டால் அந்த விடயமும் எங்களுக்கு தஹல்லுல் ஆகிவிடலாம். இதுதான் ஹஜ்ஜுடைய கடமையா இருக்கின்றது. அதற்கு பின்னால் இருக்கின்றது வந்து என்ன செய்யணும், மூணு நாள் இருக்கின்றது. அந்த மூணு நாள்லையும் வந்து என்ன செய்யணும், நாங்க மினாவுல தங்கணும். மினால தங்குறது இரவு தங்க வேண்டும், அது கடமையா இருக்கின்றது. துஹருக்கு பின்னால ரவால், துஹருக்கு பின்னால என்ன செய்யணும், அந்த ஜம்ராக்களுக்கு மூன்று ஜம்ராக்களுக்கும் கல் எறிய வேண்டும். எத்தனை கல் மொத்தம்? இருபத்தி ஒரு கல் நாங்கள் நாங்கள் சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த இடங்களிலிருந்து நாங்கள் கல் கற்களை நாங்கள் சேகரித்துக் கொள்ள வேண்டும். அந்த ஒவ்வொரு ஜம்ராக்களுக்கும் ஜம்ரத்துல் ஊலா, அல் ஜம்ரத்துல் உஸ்தா, அல் ஜம்ரத்துல் அகபா, மூணாவது சொல்லி ஜம்ரத்துல் அகபா, இந்த மூன்று அகபாக்களுக்கும் நாங்கள் கல்லெறிய வேண்டும். அதுல வந்து ஒவ்வொன்றிலை நாங்கள் அல்லாஹ் அக்பர் சொல்லி கல்லெறிய வேண்டும். முதலாவது ஜம்ராவுக்கு நாங்கள் எரிந்து விட்டு என்ன செய்யணும், அந்த இடத்துல கிப்லாவை நோக்கி துஆ கேட்க வேண்டும். கிப்லாவை நோக்கி துஆ கேட்க வேண்டும். அடுத்த ஜம்ராவுக்கு கல்லெறிந்து விட்டு என்ன செய்யணும், கிப்லாவை நோக்கி துஆ கேட்க வேண்டும். ஆனா மூன்றாவது ஜம்ராவுக்கு கல்லெறிந்து விட்டு பின்னால துஆ கேட்பதில்லை, அப்படியே நாங்கள் வந்துட வேண்டும். அப்ப இதுல வந்து மூணு நாட்கள் கல்லெறிகிறது என்ன ஐயாமு தஷ்ரீக்குன்னு சொல்லுவாங்க. பெருநாள் தினத்தை பின்னால பின்னால அந்த பத்தாவது நாளுக்கு பின்னால பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு இந்த மூன்று நாட்களையும் வந்து எங்களுக்கு விரும்பினால் அந்த ரெண்டு நாட்கள் கல்லெறிந்து விட்டு என்ன செய்யலாம், அந்த ரெண்டாவது நாள் கல்லெறிஞ்சிட்டு அப்படியே நாங்கள் அங்கிருந்து மக்காவுக்கு வெளியேறி நாங்கள் செல்வோமாக இருந்தால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, விரும்பினவருக்கு செல்லலாம். ஆனால் நாங்கள் மினாவிலே வந்து தங்குவோமாக இருந்தால் அந்த மூன்றாவது நாளும் என்ன செய்யணும், நாங்கள் கல்லெறிய வேண்டும். அப்ப விரும்பினவர்களுக்கு ரெண்டு நாட்கள் கல்லெறிந்து விட்டு செல்லலாம். விரும்பியவர்களுக்கு மூன்று நாட்கள் தங்கியிருந்து மூன்று நாட்களும் கல்லெறிந்து விட்டு அவர்கள் மக்காவுக்கு சென்று கடைசாக நாங்கள் செய்கின்ற அமல் வந்து என்ன, தவாஃபுல் வதா. அந்த தவாஃபுல் வதா நாங்கள் செய்துவிட்டு நாங்கள் நாங்கள் மக்காவிலே தங்கியிருப்போமாக இருந்தால் நாங்கள் தங்கிவிட்டு நாங்கள் செல்கின்ற நேரத்திலே வந்து ஒரு ஊருக்கு செல்கின்ற நேரத்திலே வந்து நாங்கள் செய்கின்ற தவாஃப் தான் தவாஃபுல் வதாக இருக்கின்றது. இதை செய்துவிட்டு நாங்கள் செல்வதுதான் இந்த ஹஜ்ஜுடைய சுருக்கமான அமலாக இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரங்களிலே இது சம்பந்தமான விரிவான விடயங்களை பார்ப்போம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.